ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சாரோ.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு புது வரவு வந்து வர போகிறாங்க.
ஆமாம்,
அது யாரு என்ன அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யாரா இருக்கும் எனக்கே கெஸிங்
யாரா இருக்கும் யாரா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டே இருங்க. இப்போ அதுக்காக தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம், வண்டியில தான் போகிறோம். நானும் வந்து போய் அதை எப்படியெல்லாம் இருக்க போகுதுன்னு பார்க்கறதுக்காக ஒரு ஆர்வத்தில் இருக்கேன்.
என்ன என்ன இருக்க போகுதுன்னு பார்க்குறேன்.
என்னோட அவுட்ஃபிட்.
ஆமாம், இது அவுட்ஃபிட்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் மேலே தூக்கி காமிங்க. இதே என்னோட அவுட்ஃபிட்.
அதுதாங்க அவுட்ஃபிட் பாருங்க. வெயில் மண்டையை பொழக்குதுங்க. நல்ல வேளை காத்து இல்லை.
ஆமாம், இன்னைக்கு காற்று கம்மியாக இருக்குது, அதனால சரின்ட்டு வண்டியில் போகலான்னு வண்டியில் போகிறோம். வாங்க அப்படியே போகிறப்ப பார்க்கலாம்.
போகலாம் வாங்க.
மாமா பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்க போயிட்டாரு. வண்டி பாருங்க, அதோ அங்கே தெரியுதுங்களா? அந்த வேப்ப மரத்துக்கடியில் வண்டி நிற்கிது. வண்டி எடுத்ததுக்கப்புறம் வண்டியில் போகலாம். ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயந்தான். ஓகே, அதை நான் இன்னைக்கு செஞ்சிடலாம் அப்படிங்கிறனால கிளம்பிட்டோம். நம்ம வந்து இப்போ இந்த வழியாக தான் போகிறோம். டூ வீலரில் போய் அப்படியே வந்து மாமா ரைட் எடுக்க போறாரு. எப்பா
Right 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 right
right right right right. நம்ம வீட்டுக்கு வந்து சோஃபா தான் பார்க்க வந்திருக்கோம். நிறைய சோஃபா வந்து பார்த்துட்டே இருக்கோம். நம்ம வீட்டு அளவு வந்து சின்ன அளவுன்னு
நம்மளோட வாசக்கதவு வந்து மூணு அடி தான். அதுக்குள்ளே எந்த
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வேணும் வேணும்னு இப்போ ஒவ்வொரு சோஃபா உட்காந்து பார்க்குறோம். இதை வந்து அப்படியே கரெக்டாக அளவு பார்த்து பார்த்து வந்து வாங்குறோம். ஒன்று ரெண்டு மூணு சோஃபா வந்து பார்த்துருக்கோம். வாங்க பார்க்கலாம். நிற்கிறதுக்கு அவங்க விரும்பலைன்னு என்ன பண்ணுறது?
ம்
ஆ நாங்கள் வந்து ஒன்று வாங்க வந்தோம். வாங்க வந்தது ஒன்று, எடுத்தது ஒன்றா இருக்கு.
இல்லை, எனக்கு தெரியும் ஆரம்பமே கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஏன்னா எங்கள் வீட்டு நிலம் வந்து ரொம்ப சின்னது.
சரி சரி, என்ன
அது என்னங்கிறது நாங்கள் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சொல்கிறோம். இப்போ வேறு எடுக்கிறோம்.
வீட்டுக்கு தேவையாங்கிற பாத்திரம்லாம் வந்து எடுக்கலாம்னு வந்துருக்கோம். செட்டு செட்டாக எடுத்தால் தான் அழகாக இருக்கும். ஆ
ம்
அம்மா இந்த குக்கர் தான் வாங்கலாம்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் இது வந்து எப்படி ஓப்பன் பண்ணி எப்படி உள்ளே வச்சு பூட்டுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் இதுக்கு வந்து வாசர் வந்து குட்டி வாசர் தான் இருக்குது. வாங்கலாம். ம்
வாங்கலாம்.
அடுத்து டேபிள் பார்க்க வந்து டேபிள்
சரிங்க.
ஆட்டோவில் வச்சு தான்
அதாவது இது மட்டும் எடுக்கிறதா சோஃபா தான் எடுக்கிற மாதிரி இருந்தால் கொண்டு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இது மட்டும்னா அப்புறம் வேறு வண்டி அந்த சைடு வர்றப்ப கொண்டு வருவாங்க.
சரி, நான் கேட்குறேன். ம் ம் ம். சரி இருங்க கேட்குறேன்.
மாடு.
ஏதாவது ஒன்று எடுத்தோன்னா அங்கே பாரு, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எப்போவுமே, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி.
ஆனால் அது இது ஒரு அ- அன்னைக்கு வந்தப்போ இந்த- இந்த ஒரு பீஸ் தான் இருந்துச்சு, தெரிஞ்சுதா? டிவி யூனிட்லேயும் இது ஒரு மாடல் தான் இருக்குது. டிவி எத்தனை இன்ச்சுப்பா? ஆ
இது நல்லா இருக்கு சார்.
ம் கலர்
கலர் நல்லா இருக்கு. உனக்கு பிடிச்சிருக்க கலரு?
ஃபைனல் பண்ணியிருக்கோம்.
ஏ இது நல்லா இருக்கு சரோ, சூப்பராக இருக்கு.
ம் இந்த கலர் நீ உட்காந்து இந்த கலர்
ஏ அட்ராக்டிவாக இருக்கு,
அட்ராக்டிவ்.
கலர்ஃபுல்லாக இருக்கு சரோ.
ம்
சோஃபானாலே அழகழகாக இருக்கு. ஃபுல்லாக சோஃபா தான்.
இந்த டீப்பாய் டீப்பாய் எதுக்கு தெரியுமா? சப்போஸ் நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ், வாட்டர் பாட்டில், டீ காஃபினா இந்த இடத்துல வச்சுக்குவோம். அதுதான் இந்த டீப்பாய்.
வெள்ளிங்க வெள்ளிங்க.
அது சார் பாளையம் மாமா கொண்டு போய் கொடுக்கணுங்கண்ணா.
இன்னைக்கே கொடுத்துருவீங்களா?
இன்னைக்கு வண்டி இருந்ததுன்னா கொடுத்துட்றேன். சரி, நாளைக்கு சப்போஸ் பை சான்ஸ் அங்கே வண்டி எதுவும் இல்லைங்க. இருந்ததுன்னா நான் கொடுத்துருவோம்.
நாளைக்கு
நாளைக்கெல்லாம் ஓகேவான்னு கேட்குறேன்.
நாளைக்கு ஏதோ ஒரு டைம் வேணால் கொடுத்துட்றேன்.
நாளைக்கு நீங்கள் இருக்க மாட்டீங்க தானே?
இவ்வளோ இவ்வளோ கொட்டிக்கிட்டு.
நீங்கள் போய் ஒரு மணிக்கே கொட்டிட்டு வந்துடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த விலாகை வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, வாங்க போனது ஃபிக்ஸடாக நாங்கள் போனோம். பட் பார்த்தீங்கன்னா அங்கே போன மைண்டில் நிறையா விஷயத்துக்கு வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஃபைனலி வந்து நாங்கள் முடிவு பண்ணி வச்சுட்டு வந்திருக்கிறோம். பட் அந்த வீட்டுக்கு வந்தால் தான் வந்து எங்களுக்கு வந்து அது கன்ஃபார்மே ஆகும்.
ஆமாம்,
பில்லெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஆனால் வந்து பில்லு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னுமே அது முடியல. இன்னுமே அது வந்து ஒரு ரெ- ரெண்டு ஸ்- எப்படி சொல்லுவாங்க, ரெண்டும் கட்டா இதுலேயே தான் இருக்குது. அது வந்து என்ன ஃபினிஷ் ஆகிறதுக்கு எப்படி இருந்தாலும் இங்கே வந்து இப்போ நாங்கள் உட்காந்துருக்கிறதுக்கு மேலே அது உட்காந்து அது மேலே உட்காந்து மறுபடியும் வீடியோ போட்டால் தான் நிஜம்.
அந்த மாதிரி
ஆமா. இதுவா அதுவா, அது போயிருமா இது போயிருமான்னு டேப் எடுத்து அளந்து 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 பார்த்துட்டு கொடுத்துட்டு வந்திருக்கோம். அவங்களும் வந்து கண்டிப்பாக போயிடும், நாங்கள் வந்துட்டு நாங்கள் நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு
ஏன்னா நம்ம வேண்டாம் வேண்டாம்னு சொன்னால் என்ன என்ன நினைப்பாங்க, சரி வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை போல் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நினச்சிருவாங்கன்ட்டு தான் நாங்கள் இருந்துட்டு சரி உங்களோட விருப்பம் எங்கள் சைடில் நான் சொல்லிட்டேன். ஏன்னா பழைய சோஃபாவே அந்த மாதிரி தான் வந்துச்சு, கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஸோ அதனால் இதுவும் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறனால நான் சொன்னேன். இல்லை நாங்கள் கண்டிப்பாக வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுருவோம்னு அவங்க வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை சொல்லியிருக்காங்க. சரி ஓகே பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து மாமா மறுபடியும் வீட்டுக்கு வந்து அளந்து பார்த்துட்டு வந்தார்.
அளவெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஆ
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கட்டியிருக்கோம், யாரும் எதை சொல்கிறதுக்கு இல்லைங்க.
இல்லை ரொம்ப ஸ்பேஸ் சின்னதாங்க. ஆக்சுவலாக அதுக்குள்ளே தான் எங்களுக்கு வீடான இடம், எங்கள் வீட்டுக்கான இடம் அது மட்டும்தான். ஸோ அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்குள்ளே இந்த மூணு ரூம் போட்டதே பெரிய விஷயங்க. எங்களுக்கு தெரிஞ்ச இந்த எங்களோட மொத்த வீடே ஒரு சிங்கிள் ரூமெல்லாம் நான் பார்த்துருக்கேன், நமக்கு தெரிஞ்ச எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லேயே தெரிஞ்ச வீட்லேயே. ஸோ நமக்கு ஏற்றது இந்த இடம் தான். ஸோ அதுக்குள்ளே நம்ம கட்டினா இந்த மூணு ரூம் கட்டினோம். அதே மாதிரி இந்த நிலம் வச்சதுக்கு ஆமாம் எஸ் யோசிப்போம்.
ஒரு பொருளை வாங்குறத கூட
எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் அதை வாங்கி வைக்கலாம் இது வாங்கி வைக்கலாம் நிறைய யோசிப்போம். ஆனால் அடுத்த செகண்டு அதை நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வைக்க முடியுமா, அது கரெக்டாக வச்சோம்னா இடம் பத்தாது, நடக்கிறக்கு இடம் பத்தாது, உட்காரக்கு இடம் பத்தாது, தூங்குறக்கு இடம் பத்தாது அப்படின்னு அடுத்த யோசனைக்கு போயிடுவோம். அதனாலேயே நாங்கள் வந்து ஆசைப்பட்ட நிறைய இது அப்படியே விட்டுருவோம்.
இப்போ பரணிக்காக கூட நான் வந்து ஒன்று பார்த்தேன். அவன் கொஞ்சம் சிரமப்படுறான், அதை இது பண்ணிக்கணும். ஆனால் சத்தியமாக சொல்கிறேங்க, அது எடுத்துட்டு வந்து எந்த இடத்துல வைக்கலான்னு மைண்டில் நம்ம யோசிச்சோம்னா எந்த இடத்துலையுமே இடமே இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கு. எப்போதா வீடு ஒரு வீடு கட்டுவோமா, இடம் வாங்குவோமா, கட்டின வீடு வாங்குவோமா அப்படிங்கிறது வந்து சத்தியமா எங்களுக்கு தெரியல.
அதுதான் என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு இடம் மட்டும் வாங்குவோமா, இல்லை கட்டின வீடு வாங்குவோமா, இல்லை இடம் வாங்கி வீடு கட்டுவோமா அப்படிங்கிறதே எங்களோட தெரியல.
இந்த இடம் வாங்கி வீடு கட்டுவோமா சத்தியமா எங்களுக்கு தெரியல.
ஆனால் செய்வோம். இன்றைக்கி சொல்கிற என்றைக்குமே சொல்லிடுறதா கண்டிப்பாக வாங்குவோம். ஒன்று வீடாக வாங்குவோம், இல்லை இடமா வாங்குவோம். கண்டிப்பாக வாங்குவோம், கண்டிப்பாக வாங்குவோம். நீ எதுக்கு ஃபீல் பண்ணாத, வாங்குவோம்.
எனக்கு நம்பிக்கை இருக்க மாட்டேது, ஏன்னு தெரியல. இந்த ஒரு விஷயத்துல நம்பிக்கை இருக்க மாட்டேது.
எனக்கு இருக்குங்க
சரி ஓகே பார்க்கலாம், அவங்க எடுத்துட்டு வரட்டும், அதை வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து பார்ப்பீங்களாமா, ஓகேங்களா?
பாருங்க.
ஏன்னா பையன் வந்து ஆசைப்பட்டது வந்து என்னால் செய்ய முடியல அப்படின்னு ஃபீல்.
அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அதுக்குள்ளே வந்து சில சில அரேஞ்ச்மெண்ட் நான் பண்ணிடலான்னு இருக்கிறேன். ஏன்னா அது டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டு போட்டோம்னா நம்மளால வந்து அந்த இடமே இருக்காதுங்க, பார்த்தா அப்படிதான் இருக்கும்.
ஆனால் ஆனால் சின்னவன் வந்துங்க ஆசைப்பட்டு அதை கேட்கல. நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்ல, அவன் எப்படி படிக்கிறான், எங்கே வந்து படிக்கிறான், எந்த நேரத்தில் படிக்கிறான் அப்படின்னு அதையெல்லாம் யோசனை பண்ணி, ஸோ அவனுக்கு அந்த பொருள் வாங்கி கொடுத்தா அவனோட படிப்புக்கு அது கரெக்டாக இருக்கும்னு தான் யோசனை பண்ணோம்.
ரெண்டு பொருளை கேட்டிருக்காங்க.
ஆனால்
ஆனால் ரெண்டு பொருளை ஏதோ ஒன்று நிறைவேற்றுவோம். ஆனால் எது கூடி சீக்கிரம் நிறைவேற்ற போறேன்னு எனக்கு தெரியல.
தெரியல எது அவனுக்கு முன்னாடி கிடைக்கும்னு தெரில.
ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டாங்க. நான் நிறைய டைம் கேட்டிருக்கேன், தம்பி இது கேட்டிருக்கேன், வெள்ளியில் செயின் வாங்கி போட்டு போ வாங்கி போட்டுக்கிறியா சாமி, இல்லை கோல்டு செயின் ஏதாவது போட்டுக்கிறியா, உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா சொல்லுன்னா எனக்கு எதுவுமே இருக்கா.
ம் எதுவுமே வேண்டாம்
ஆனால் எது கேட்டாலும் படிப்பு சம்மந்தமாகவே தான் கேட்பான்.
கேட்பான், அது மட்டும்தான்.
திடீர்னு இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி சரியான வசனம். ஆனால் அது என் அந்த மாதிரி வசனம் யாரும் பேசி நான் பார்த்ததே கிடையாது.
அது அவனுக்குள்ள தோணுது பாருங்களேன்.
அது ஒரு
அந்த வயசுக்கே அவனுக்கு இந்த மாரி அவனோட அனுபவத்தில, அதாவது அவன் வாழ்க்கையில அவன் அனுபவிச்சு, அந்த ஒரு சின்ன வயசுலயே வந்து இந்த மாரி சொல்லணும்னு தோணுது. நாங்க யாருமே சொல்லாமயே. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவ- அவனுக்கு எல்லாமே தெரியுது. அவன் அந்த வயசுலயே வந்து எல்லாமே புரியுது சின்ன பையனுக்கு. ஸோ எல்லாமே பெரியவனும் சரி, சின்னவனும் சரி, எல்லாமே அவங்க கரெக்ட்டா இருந்துக்குவாங்க.
கண்டிப்பா.
நம்ம நெனைக்கிறது, நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது பே பே பேரண்ட்ஸ் அப்படின்னு அவங்க அதில மட்டும் கரெக்ட்டா இருக்கிறாங்க. எங்களுக்கு அது போதும்.
எனக்கு சரி இந்த இது நம்மளால முடியலன்னா அவனுக்கானதை நம்ம வந்து நிறைவேற்றி கொடுத்துடலான்னு பார்த்தோம். அதுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து இடைஞ்சலா இடைஞ்சல் தான். அதுக்குமே இது நீங்க இதை இதை என்ன பண்ணுவீங்கன்னு கூட நீங்க கேட்கலாம். இதுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சிருக்கோம் நாங்க. ஆனா தம்பிக்கான தம்பிக்கான ஒரு நல்ல இடமா தான் நான் பாக்குறேன்.
இருக்கு, இருக்குங்க. பார்க்கணும்.
அவனுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கணும்.
எப்பவுமே எல்லாமே தேவை. அவங்களோட ஃபியூச்சர்ல இனி எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி, தேவையானது எல்லாமே இருக்கிற மாரி ஒரு இடம் தான் நாங்க பார்க்குறோம்.
பெட்ரூம்னா ஓகே போட்டுக்கலாம்னா பெட்ரூம் வந்து குட்டி எட்டுக்கு எட்டு. எத்தனை எட்டுக்கு எட்டுல வந்து ஒரு
ஆமா. எட்டுக்கு எட்டு, எட்டுக்கு பத்து பெட்ரூமு. ஆ பத்துக்கு ஆமா.
எட்டுக்கு பத்தா?
இது இது வந்து எட்டுக்கு எட்டா?
எட்டுக்கு எட்டு தான். பத்துக்கு எட்டுனா இன்னும் கொஞ்சம் அகலம் இருக்காதா?
சரி எட்டுக்கு எட்டுன்னு சொல்லி எட்டுக்கு எட்டுன்னு சொல்லி ஆ எட்டு எட்டுக்கு எட்டு பெட்ரூம்ங்க.
எட்டுக்கு எட்டு தான். இதை கட் பண்ணலாம் வேண்டாம், அப்படியே சொல்லுங்க. கட் பண்ணி இதுக்காக கட் பண்ணலாம் வேண்டாம், கட் பண்ண வேணாம், இருக்கட்டும் விடு.
நான் கட் பண்ணிக்கிறேன்.
எட்டு கெட்டுங்க, எட்டு கெட்டுன்னு எவ்வளோ அவ்வளோதான் இருக்கு.
எட்டுக்கு எட்டு பெட்ரூம்ங்க.
என்ன பண்ண முடியும்? வெளியே போனால் அதுக்கு மேலே டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
அதுலயும் கதவு வந்து அதுலயும் கதவு வந்து சிங்கிள் கதவு. அந்த கதவு நீக்கினாலே அந்த எட்டுக்கு எட்டுல ரெண்டு அடிக்கு வீடு ரூம் அடைச்சிரும். ஸோ அப்ப நம்ம கிட்ட இருக்கிறது வெறும் ஆறு அடி.
ஸோ வேணாம் விடு மாமா, வீடு நான் தயவு செஞ்சு பேசவே பேசாத வேணாம்.
இத பத்தி பேசினாலே இதாகும். சரி இருந்தாலும் யாருக்குமே இல்ல இருந்தாலுமே இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்குல்ல, அதுவே எங்களுக்கு சந்தோஷங்க.
சரி ஓகே, இருக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு இட வீடு இருக்கு. இதுக்கு முன்னாடி விழுகிற மாதிரி இருந்துச்சு.
அந்த மாரி இடத்துல
எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டையில போட்டு, அதை கட்டைனா அந்த உளுத்து, அது என்ன சொல்லுவாங்க, ரீப்பர் சொல்லுவாங்களே, ஆஹ் அதெல்லாம் வந்துட்டு மழை பெஞ்சா என்னைக்கு விழுகுமோன்னு இருந்தது.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்டின வீடு.
கடவுள் புண்ணியத்துல கரெக்டாக ஒரு மழை பெஞ்சது, பொத்துக்கடின்னு விழுந்துருச்சு. ஆனால் நாங்கள் வீடு கட்டுற ஐடியாவில் இருந்தோம், எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணிட்டோம், பொத்துக்கடின்னு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஒரு நாளாக தான் இந்த வீடே கட்டினோம். ஆ சரி ஓகே, இருக்கிற ஸ்பேஸ் இவ்வளோ தான். இது எங்களுக்கு இருக்கிறதுக்கு வீடு இருக்குது, அது ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிறோம்.
அது சந்தோஷம் இருக்குங்க.
தம்பி
இருந்தாலும் தேவைக்குங்கிற பார்க்குறப்போ இதை விட கொஞ்சம் பெருசா தேவைப்படுது. அதுக்காக சொல்றோம். நாங்க வந்து ரொம்ப ஆசைப்படல.
ஓகே ஓகே பார்க்கலாம் பார்க்கலாம் விடுங்க.
நடக்கும். எங்களோட ஆசை பெரிய ஆசை இல்ல, பேராசை இல்ல.
நடக்கும் நடக்கும் நடக்கும்
ஆனா நடக்கும். அந்த நம்பிக்கை இருக்கு. கடவுளே முருகா பண்ணி விட்டு
கடவுள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் இழுத்துட்டோம்னு நினைக்கிறேன். ஓகே, அது வரட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு அது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். ஆனால் கண்டிப்பாக தம்பி பரணியோட ரெண்டு ஆசையில் ஏதோ ஒரு ஆசையை வந்து கண்டிப்பாக நான் நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன்.
குட்டி குட்டியா சொல்லலாம், நிறைவேற்றி காட்டுறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி வந்து ஏதாவது புதுசாக வீட்டுக்கு வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்கள் இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் KarthiSaro.
பாய்.
பாய்.